ரஜினி ஸ்டைலில் அந்த படத்தில் இருக்காது, நமக்கு எதுவும் ரஜினி ரசிகர்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் படத்தில் இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்ப ஒரே ஒரு பாட்டு வந்து என்ன ஆச்சுன்னா அப்படியே ஒட்டுமொத்தமாக அவங்கள வந்து ஒரு வைப் பண்ணி விட்டுருச்சு. டக்குன்னு பார்த்தா இன்றைக்கி நீங்கள் சோசியல் இன்ஸ்டாவாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், எங்கே பார்த்தாலும் ஓணம் பார்த்தா ஓணம் பண்டிகை காட்டி இந்த பாட்டு தான் அதிகமாக போய்கிட்டு இருக்கு. இந்த வயசில் இவ்வளோ ஆக்டிவாக இருக்கிறாருங்கிறத அவங்க ஏற்றுக்கிறல ஒன்றும். ஆனால் இந்த வயசில் இவருக்கு இவ்வளோ பிஸ்னஸ் ஆகுதுங்கிறத அவங்களால தாங்கிக்கிற முடியல. இன்னும் ஜெயிலர் வயசில் இந்த படத்தை ரீச் பண்ண முடியலங்கிற ஒரு கோபம். அதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த உருவக்கேலி பண்ணுறது. அவர் பார்த்தீங்களா இப்படி இருக்காரு, அவரை மாதிரி நீங்கள் ஆக்டிவாக முடிஞ்சால் இருங்க அப்படின்ற ஒரு பிம்பம் இருந்துச்சு. இவங்க இப்படி தான் வருவாங்க, இப்படி தான் போவாங்கிறத உடச்சி விட்டுட்டு சர்வ சாதாரணமாக வந்திருக்காரு. கேரவன்லாம் இப்போ தான் கொடுக்குறாங்க. கேரவன் ஆட்டில் அன்றைக்கி இருக்கக்கூடிய நடிகர்கள் பலர்னு சொல்கிற விஷயம், அங்கே உட்காந்து ஏதாவது ஒரு ஓரமாக படுத்திருப்பார், ஒரு மரத்து ஓரமாக படுத்திருப்பார், சேர் இழுத்து போட்டு படுத்திருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சிம்பிளிசிட்டியை நடிகருக்கு இருந்த அந்த பிம்பத்தை உடைச்சவர் இவர் தான். வின்டேஜையும் இப்போ லேட்டஸ்ட்டையும் மிக்ஸ் பண்ண எப்படி வரும் அந்த மாதிரியான ஒரு ஃபியூஷன் மாதிரி பண்ணியிருக்காரு. ஒரு நடிகர்லாம் வந்து ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் தங்கியிருந்தாராம். அந்த உள்ளே இருக்கிற டேப்பு வந்து சரியாக மூடாமல் லைட் சொட்டு சொட்டு சொட்டாக தண்ணி விழுந்துருக்கு. ப்ரொடியூசருக்கு நைட்டு 1 மணிக்கு ஃபோன் பண்ணி எனக்கு இந்த ரூமை மாற்றுங்க, 7 ஸ்டாரில் போடுங்கன்னு சொல்லி தகராறு பண்ணியிருக்காரு. இப்படியெல்லாம் இன்றைக்கி வளர்ந்து வரக்கூடிய 5-6 படம் நடித்த நடிகர்னு வச்சுங்களேன். இன்றைக்கி இந்த மாதிரியான ஒரு சூப்பர் ஸ்டார் வந்து இவ்வளோ சிம்பிளிசிட்டியாக இருக்கிறதுனால தான் அவர் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறார். ஓணம் வந்தது வந்துச்சு, இந்த பாட்டை போட்டு ஆடி தள்ளிட்டானுங்க. எந்த கார்ப்பரேட் கம்பெனியாக இருந்தாலும் சரி, ஐடி கம்பெனியாக இருந்தாலும் சரி. ரெண்டாவது அந்த பாட்டில் ஓணத்துக்கு மேட்சாக மலையாளத்தில் வருது, அந்த ஸ்டெப்பு எல்லாரும் போடுற மாதிரி இருக்குது. அதான் ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. ஈஸியாக அந்த ஸ்டெப்பு போட்டுறாங்க. போட்டால் இந்த ஓணம் பண்டிகை அன்னைக்கு பெரும்பாலும் இந்த உலகம் முழுக்க இருக்கக்கூடிய கார்ப்பரேட் கம்பெனியில் தமிழர்கள் வாழக்கூடிய பகுதிகளில் அந்த பாட்டை போட்டு வைப் பண்ணியிருக்காங்க. நிறைய சோசியல் மீடியா அந்த வீடியோ பார்த்துட்டே இருக்கோம். ஸ்க்ரால் பண்ண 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 அந்த வீடியோ தான் வருது. ஒரு பாட்டு ஒரு ஒட்டுமொத்த படத்தை வந்து இந்த அளவுக்கு தூக்கி போய் நிற்க வச்சிருக்குங்கிற போது பெரிய விஷயமா இருக்குது. இன்றைக்கி எத்தனையோ பாட்டு வருது போகுது அப்படிங்கும் போது இந்த பாட்டு வந்து ஒரு பெரிய வைப்பை கிரியேட் பண்ணியிருக்கு. அதுக்கு அனிருத் தான், அனிருத்துடைய அந்த ஸ்டைல் தான். பாட்டில் அந்த பாட்டு மாதிரி இருக்குது, இந்த பாட்டு மாதிரி இருக்குன்னு நிறையா டீகோடிங் பண்ணாலும் கூட ஃபஸ்ட் கேட்டவொடனே ஒரு ஓகே அப்படின்ற மாதிரி ஆடுற மாதிரி இருக்குது. அவங்க போட்ட அந்த ஸ்டெப்பு, மஞ்சு வாரியாருடைய அந்த காஸ்டியூமு, இப்போயே நிறைய பேர் சோசியல் மீடியா அந்த ட்ரெஸ் எங்கே விற்கிது, இந்த கண்ணாடி எங்கே வாங்கணும் அப்படின்ற மாதிரி லேடிஸ் எல்லாம் போட்டு அதை பற்றி விவாதமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது ஒரு பாட்டு வேட்டையன் படம் அவங்க யாருக்கு ஆரம்பித்த பிறகு, ஆரம்பித்ததுக்கு முன்னாடி வந்து எந்த விதமான டாக்கும் கிடையாது. ஆரம்பித்த படம் வேட்டையனை பற்றி எந்த விதமான கிடையாது. அப்படியே ஒரு கம்முன்னு கல்லில் இப்போ கிணத்துல போட்ட கல் மாதிரி கிடந்துச்சு. அப்புறம் இடையில ஒரு சின்ன ஒரு கிளிம்ஸ் மாதிரி ஒன்று விட்டாங்க. அதுவும் பெருசாக வந்து இல்லை.
பார்த்தா ஒரே ஒரு பாட்டு ஒட்டுமொத்தமாக அப்படி தலைகீழாக அந்த படத்தை தூக்கி இங்கேயே நிப்பாட்டிருச்சு. ஒரு பாட்டு வந்து இது வந்து வேறு மாதிரி படம், ஞானவேல் வந்து வேறு ஒரு படம் பண்ண போகிறாருப்பா, ரஜினியை வச்சு ஏதோ ஒரு படம் பண்ண போகிறாரு, ரஜினி ஸ்டைலில் அந்த படத்தில் இருக்காது, நமக்கு எதுவும் ரஜினி ரசிகர்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் படத்தில் இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கப்ப ஒரே ஒரு பாட்டு வந்து என்ன ஆச்சுன்னா அப்படியே ஒட்டுமொத்தமாக அவங்கள வந்து ஒரு வைப் பண்ணி விட்டுருச்சு. டக்குன்னு பார்த்தா இன்றைக்கி நீங்கள் சோசியல் இன்ஸ்டாவாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், எங்கே பார்த்தாலும் ஓணம் பார்த்தா ஓணம் பண்ணியை காட்டி இந்த பாட்டு தான் அதிகமாக போய்கிட்டு இருக்கு. ஃபுல்லாக அந்த பாட்டை போட்டு அந்த ட்ரெஸ்ஸை போட்டு எல்லாம் ஆடி பெரிய கொண்டாடி தள்ளிட்டாங்க இந்த பாட்டை. கரெக்டாக அந்த ஓணத்துக்கு முன்னாடி வந்தது ரொம்ப ஒரு ஒரு கோயின்சிடெண்ட்டாக அது செட் ஆயிடுச்சு. அது
எனக்கு தெரிஞ்சு ரஜினி சாரோட ஒரு பாட்டுல டான்ஸ் ஆடிட்டாலே அந்த ஹீரோயின் பெரிய லெவலில் வந்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. இந்த காவாலா படம் ஒரே பாட்டுல வந்து தமன்னாவோட ரேஞ்ச் எங்கேயோ போயிடுச்சு. அதே மாதிரி தான் மஞ்சு வாரியர் இப்போ அவங்களோட இந்த வயசுல அவங்களுக்கு பயங்கரமான ஒரு இது கிடைச்சிருக்கு. எப்படி பாருங்க
இல்லை, காவாலா பாட்டு பாடினதுக்கு பிறகு இன்றைக்கி வந்து வாய்ப்பே இல்லாமல் இருந்தாங்க. ஓப்பனாக சொல்லணும்னா அந்த நம்ம பேர் வந்து ஓகே, வாய்ப்பே இல்லாமல் இருந்தாங்க தமன்னா.
தமன்னா
இந்த ஒரு பாட்டுக்கு பிறகு இன்றைக்கி தமன்னாவுடைய சம்பளம் எங்கேயோ போயிடுச்சு. பாலிவுட்டில் வந்து இன்றைக்கி தமன்னா வந்து இன்றைக்கி மோஸ்ட் வாண்டட் ஆர்டிஸ்ட் ஆகிட்டாங்க. ஒரு பாட்டுக்கு கேட்குறாங்க, ஹீரோயினாக பண்ணுறாங்க, ஒன்றுமே இல்லை, மார்க்கெட்டே இல்லை. மார்க்கெட்டே இல்லாமல் இருந்த தமன்னாவுக்கு ஒரே ஒரு பாட்டு வந்து இன்றைக்கி அவங்க வாழ்க்கையை தலைகீழாக மாற்றி விட்டுருச்சு. அப்படி ஒரு நிலைமைக்கு போயிட்டாங்க. மஞ்சு வாரியாருடைய அந்த கேட்டகரி கிடையாது. மஞ்சு வாரியாரை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக நல்லா நடிக்கக்கூடிய நடிகை. ஏற்கனவே நம்ம அசுரனில் பார்த்துட்டோம், மலையாள படங்கள் பண்ணியிருப்பாங்க. இப்போ மஞ்சு வாரியாரை பொறுத்தவரைக்கும் பேசிக்காக வந்து ரைட்டரும் கூட நிறையா எழுதுவாங்க. அப்படிங்கும்போது இந்த ஆமாம், இதில் வந்து எப்படின்னா அவங்களுக்கு வந்து பாடுவாங்க, நல்லா பாடுவாங்க, நிறைய திறமை உள்ள ஒரு நடிகை, சவுத் இந்தியன் ஆர்டிஸ்ட்டு.
துணிவுல பார்த்தோம், துணிவு
அப்படிங்கும்போது இந்த பாட்டுக்கு பிறகு நிறையா படங்கள்ல இனிமேல் தமிழ் படங்கள்ல மஞ்சு வாரியாரை பார்க்கலாம்.
தமிழ் சினிமா அவங்கள நல்லா யூஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லலாம் மஞ்சு வாரியர்.
இன்னும் யூஸ் பண்ண தவறி இருக்குன்றேன். இன்னும் வந்து
மலையாள சினிமாவை கம்பேர் பண்றப்போ இப்போ
மலையாளம் வந்து அவங்களுடைய தாய்மொழி, அங்கே நிறையா பண்ணிட்டாங்க. தமிழ் சினிமாவில் மஞ்சு வாரியர் அசுரனுக்கு பிறகு இந்த படத்தில் தான் பயன்படுத்தியிருக்காங்க சரியான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கு பிறகு சரியாக பயன்படுத்தலை யாரும், இந்த படத்தில் சரியாக பயன்படுத்தியிருக்காங்க. இந்த படம் வந்த பிறகு மஞ்சு வாரியாருடைய மோஸ்ட் வாண்டடு ஆர்டிஸ்ட்டாக தமிழ்நாட்டில் தேடப்படக்கூடிய ஆர்டிஸ்ட்டாக மஞ்சு வாரியர் தமிழ் சினிமாவில் இருப்பாங்க.
துஷாரா விஜயனோட ஒரு கிளிம்ஸ் ரிலீஸ் பண்ணாங்க. அப்புறம் வந்து ரித்திகா சிங் அவங்களோட இது ரெண்டுத்தையும் பார்த்தா எப்படின்னா இருக்கு?
துஷாரா விஜயன் நமக்கு அடையாளம் தெரியல, அடையாளமே தெரியல.
ஸ்கூல் டீச்சர், அவர் போலீஸ்.
துஷாரா விஜயன் நமக்கு இப்போ தான் அசுரனில் பார்த்துட்டு இது நம்ம ராயனில் பார்த்துட்டு இதில் பார்க்குறப்ப நம்ம வந்து அவங்க டைட்டில் கார்டு போட்ட பிறகு தான் தெரியுது துஷாரா விஜயன் வேறு ஒரு டைமென்ஷனில் காமிச்சிருக்கிறாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாகவும் இருந்தாங்க அந்த ஃபோட்டோவில். அப்புறம் அந்த அவங்களும் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து பேண்ட் சட்டையோடய பார்த்த ஒரு கேரக்டர் தான் அது. அவர் காஃபாக பண்ணுறது அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கு. ரெண்டுமே நல்லா இந்த ஸ்டில்ஸு இந்த ஆடியோலாம் வர வர பார்க்க படத்துக்கு மேலும் மேலும் ஒரு ஹைப்பை கூட்டிகிட்டே போகுது அது.
துஷாரா விஜயன், ரித்திகா சிங் கேரக்டர் பார்க்குறப்ப தான் படத்துல கண்டிப்பா ஒரு சீரியஸான ஒரு மெசேஜ் இருக்கு அப்படிங்கிற ஒரு ஃபீலே வருது.
இல்லை, கண்டிப்பாக நம்ம ஏற்கனவே நம்மளே பேசியிருக்கணும். படத்தில் ஒரு முக்கியமான மெசேஜ் ஒன்று இருக்குது. தமிழ்நாட்டில் நடந்த ஒரு 2-3 இன்சிடெண்ட்டை, முக்கியமான இன்சிடெண்ட்டை படத்தில் சொல்ல போகிறாங்க. அது இவருடைய ஸ்டைலில் சொல்ல போகிறாங்க. அது வந்த பிறகு பெருசாக பேசப்படும், பேசுபொருளாக மாறப்போகுது அப்படிங்கிறது நம்மளே இந்த நம்ம டோல்கட்டில் நம்ம பேசியிருக்கோம் இதை பற்றி.
தினேஷ் மாஸ்டரோட கொரியோகிராஃபி எப்படி பார்க்குறீங்க? ஆல்ரெடி நேஷனல் அவார்டு வாங்கின ஒரு கொரியோகிராஃபர் இந்த படத்துலயும் ஒரு சூப்பரான ஒரு ஸ்டெப்பை கொடுத்துட்டாரு. அது எப்படி?
அது ரொம்ப தெளிவாக வந்து கிளவராக ஒரு ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அவரே வந்து தலைவரை வந்து அவ்வளோ ரொம்ப இது பண்ணக்கூடாது. அதே நேரத்தில் ஈஸியாகவும் அந்த ஸ்டெப் இருக்கணும். ரெண்டாவது அந்த பாட்டை பார்க்குறவங்களும் அந்த ஸ்டெப்பை ஈஸியாக போடணும். இப்போ என்ன ஒன்று வந்து ஒரு பாட்டு போடுறப்ப என்ன செய்வாங்கன்னா, வந்து சுந்தர் சி ஸ்டைலில் என்ன பண்ணுவாங்கன்னா, சாங்குடைய பல்லவி வந்து நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற வார்த்தை, ஹலோ ஹலோ ரிங்டோனா, மொபைலா மொபைலா, இந்த மாதிரியான வார்த்தைகளை போடுவாங்க. அந்த வார்த்தைகள் என்னன்னா, பாட்டு சுமாரான பாட்டாக இருந்தால் கூட அந்த வார்த்தையை நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுற வார்த்தைனால அந்த பாட்டை பாடிடுவாங்க. அந்த பாட்டு பெரிய ரீச் ஆயிரும். அதனால என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த பாட்டு வந்து எல்லாரும் ஈஸியாக நம்ம போட, வயசானவங்களாக இருக்கட்டும், சின்ன குழந்தையாக இருக்கட்டும், ஈஸியாக போடக்கூடிய ஒரு ஸ்டெப்பு ஒன்று பிடிக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்டெப்பை பிடிச்சார். இந்த கையை வச்சு இப்படி தட்டுற மாதிரியான ஒரு ஸ்டெப்பு, அது வந்து பெரிய லெவலில் அது வந்து போயிடுச்சு. அது ரொம்ப திறமையான ஒரு விஷயம், அழகான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு.
பாட்டுல நமக்கு ஒரு 4 வரி கூட புரிய மாட்டேங்குது, ஆனா பாட்டு அந்த அளவு நம்மளை கொண்டாட வைக்குது. எப்படி?
இல்லை புரியலைன்னா கூட இப்போ சோசியல் மீடியாவில் அந்த பாட்டை எழுதி போட்டாங்களே, அந்த பாட்டோடைய லிரிக் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா அவ்வளோ அர்த்தமாக இருக்குது அந்த பாட்டு. அந்த பாட்டோடைய லிரிக் சூப்பர் சூப்பர் பண்ணியிருக்கிறாரு, அவ்வளோ அர்த்தமுள்ள பாட்டாக பண்ணியிருக்காரு.
சூப்பர் சூப்பர்.
ஆனால் வந்து ரேப்பாக போனதுனால அந்த வரிகள் புரியாமல் போச்சு நமக்கு. பட் ஓவராலாக கேட்குறதுக்கு நல்லா இருக்குல்ல.
ஓகே, நான் இப்போ அந்த பாட்டு வைரலை தாண்டி இப்போ ரஜினி சார் ரீசெண்டாக போட்டிருக்கிற ஓணம்க்கு அவர் ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க கூலி செட்ல இருந்து. அந்த வீடியோ எப்படி பாக்குறீங்க?
அது அவருடைய நேச்சர். அவர் எங்கே போனாலுமே அந்த இடத்த ஒரு கலகலப்பாக எல்லாருடையும் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறது அவருடைய நேச்சர். அது நம்ம லோகேஷ் கூட அங்கே பார்ப்பார், சார் என்னை விட்டுருங்க சார் அப்படிம்பார் அந்த வீடியோலாம். அவர் எல்லாத்துலேயும் அந்த மாதிரி தான் பழகக்கூடிய, செட்டாக இருக்கட்டும், மற்ற வெளியில் இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ரொம்ப அவர் ஒரு சூப்பர் ஸ்டாருங்கிறத தாண்டி அங்கே அந்த இடத்துல நான் ஒரு நடிகர் அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பார். சமீபத்தில் கூட ஒரு யாரோ ஒரு டேரக்டர் ஒருத்தர் பேசினார், நம்ம லோகேஷ்னு நினைக்கிறேன், லோகேஷா நெல்சன் பேசினார். சார் நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு அசோசியேட் மாதிரி இருக்கேன் சார், நீங்கள் ஏதாவது வேலை சொல்லுங்கள் சார்னார். என்கிட்ட வந்து நம்ம தூக்கி வாரி போட்டுருச்சு எனக்கு, அப்படி தான் இருப்பார் ஷூட்டிங் ஸ்பாட்லன்னு நம்ம நெல்சன் சொன்னார். இப்போ சமீபத்தில் கூட ஒரு இன்டர்வியூவில் அந்த மாதிரி தான் அவர் ஷூட்டிங் போயிட்டாருன்னா நம்ம ஒரு ஆக்டர் கூட ஒர்க் பண்ணுற ஆக்டர் அவங்களோட கேஷுவலாக இருப்போம் அப்படின்றதுனால அவர் ஜாலியாக அன்றைக்கி ஓணம் செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அதில் இவர் ஒரு ஸ்டெப்பு போட்டிருக்காரு. அதுதான் பெரிய அளவில் பட்டை கிழிச்சிட்டு போகுது.
ரொம்ப சிம்பிளா வந்து யதார்த்தமா எப்பயும் போலதான் போய் அந்த ஸ்டெப் ஆடி இருக்காரு. ஸோ அது நிறைய கேலி கிண்டல்லாம் பண்றாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
இல்லை
யாராவது எந்த நடிகனாவது அப்படி இருக்க முடியுமா?
இல்லை கேலி கிண்டல் பண்ணுறாங்கன்னா அது ஹேட்டர்ஸ்க்கு வேறு வேலை இல்லை. அவங்களுக்கு இதை பற்றி தான் ஏதாவது பேசி ஆகணும். இந்த வயசில் இவ்வளோ ஆக்டிவாக இருக்கிறாருங்கிறத அவங்க ஏற்றுக்கிறல ஒன்றும். ஆனால் இந்த வயசில் இவருக்கு இவ்வளோ பிஸ்னஸ் ஆகுதுங்கிறத அவங்களால தாங்கிக்கிற முடியல.
இன்னும் ஜெயிலர் வசூலில் இந்த படத்தை ரீச் பண்ண முடியலங்கிற ஒரு கோபம். அதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த உருவக்கேலி பண்ணுறது. அவர் பார்த்தீங்களா இப்படி இருக்காரு, அவரை மாதிரி நீங்கள் ஆக்டிவாக முடிஞ்சால் இருங்க, அவரை மாதிரி முடிஞ்சால் அவர் மாதிரி எல்லாத்தோடையும் பழகுங்க. இன்றைக்கி புது டீமு அடுத்த நாலாவது தலைமுறை உள்ள ஒரு டெக்னீஷியன் கூட இறங்கி வேலை பார்த்துருக்கு, அவங்களோட மிங்கிளாகி போய் ஒர்க் பண்ணுறாரு. அதெல்லாம் பெரிய விஷயம், பெரிய பக்குவம் இல்லை அதெல்லாம். இப்போ கமலஹாசன் பண்ணுறாருன்னா அவர் ஒரு பக்குவம், அவர் ஒரு எண்டில் இருக்கார். இவர் பார்த்தீங்கன்னா புதுசாக அவருடைய அனுபவம் கூட இருக்காது அவங்க ஒர்க் பண்ணுற டெக்னீஷியன்ஸ். அவங்களோட இறங்கி போய் சார் சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குல்ல. இது வந்து நமக்கு சினிமா மட்டும் கிடையாது, எல்லா தொழிலையுமே இதை நம்ம கடைப்பிடிக்கணும். நம்ம ஒரு இடத்துல இருந்தாலும் கூட ஒருத்தன் புதுசாக நம்மகிட்ட ஒரு விஷயம் சொல்ல வர்றான், அவன்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, நீங்கள் சொல்லுங்கள் நான் கேட்டுக்கிறேங்கிற ஒரு கேட்கக்கூடிய தன்மை இருக்குல்ல. இந்த பன்மையெல்லாம் இந்த பண்புலாம் தான் அவரை வந்து இன்றைக்கி இங்கே போய் உட்கார வச்சிருக்கு. அப்போ ஹேட்டர்ஸ் வந்து பேசுகிறவங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்கிறவங்க எப்போ காலங்காலமாக சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் அதெல்லாம் வந்து கண்டுகிட்டு இருந்தாங்கன்னா அவர் இவ்வளோ நேரத்துக்கு போயிருக்கவே மாட்டார்.
ஸோ இப்போ எந்த நடிகராவது அவர் மாதிரி ஒரு விக் இல்லாம ஒரு சாதாரணமா யதார்த்தமா இருக்க முடியுதா சார்? அந்த ஒரு குணத்தை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் நான் நானாக தான் இருக்கேன். நடிப்பு என்னுடைய நடிப்பு மட்டும் பார்த்துட்டு போங்க, மற்றபடி நான் ஒரு சாதாரண மனிதன் தான் அப்படிங்கிற அஜித் ஏறக்குறைய அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பண்ணுறாரு. பொது இடங்களில் டை அடிக்க மாட்டார், யார்ட்டையும் வந்து ரொம்ப அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ண மாட்டார். அதெல்லாம் வந்து இவரை பார்த்து ஃபாலோ பண்ணுற அந்த சிம்பிளிசிட்டியை வந்து இவர் தான். சிம்பிளிசிட்டிங்கிறத தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தி விட்டது இவர் தான். ஒரு நடிகர் வராருன்னா கூட பிடிச்சிக்கிட்டு, அவர் வேர்த்தா தொடச்சி விட்டுட்டு, கையில் ஒரு ஜூஸை வச்சுக்கிட்டு, அவர் காலில் செருப்பு எடுத்து போட்டுட்டு, கதவை திறந்து விட்டுக்கிட்டு, இப்படி ஒரு செட்டமும் வச்சுருந்தாங்க சினிமாவில். அதெல்லாம் தள்ளி விட்டு போட்டு ஒதுங்கினான்னு டக்குன்னு கார் எடுத்துகிட்டு ஜல்லுன்னு அவரே ஓட்டிகிட்டு போகிறது, அவரே இறங்கி வர்றது, அப்படியே நிற்கிற ஆள்கிட்ட தோளோட கையை போட்டு போகிறதுங்கிற விஷயம்லாம் வந்து அந்த அந்த பிம்பத்தை உடச்சி விட்டதுக்கு ரஜினிகாந்த் தான். அதை வந்து நீங்கள் மாற்று கருத்து கிடையாது. அவர் தான் வந்து சினிமா நடிகருக்குன்ற ஒரு பிம்பம் இருந்துச்சு, இவங்க இப்படி தான் வருவாங்க, இப்படி தான் போவாங்கிறத உடச்சி விட்டுட்டு சர்வ சாதாரணமாக வந்திருக்கார். கேரவன்லாம் இப்போ தான் கொடுக்குறாங்க. கேரவன் ஆட்டினா அன்றைக்கி இருக்கக்கூடிய நடிகர்கள் பலர்னு சொல்கிற விஷயம், அங்கே உட்காந்து ஏதாவது ஒரு ஓரமாக படுத்திருப்பார், ஒரு மரத்து ஓரமாக படுத்திருப்பார், சேர் இழுத்து போட்டு படுத்திருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சிம்பிளிசிட்டியை நடிகருக்கு இருந்த அந்த பிம்பத்தை உடைச்சவர் இவர் தான். இல்லை, அப்படி நம்ம கம்பேர் பண்ண முடியாது. அவங்க கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க, நல்லா இருக்குது அப்படி இப்படின்னு. ஆனால் அதை வந்து இந்த பாட்டு வந்த பிறகு அதனுடைய ஹைப் குறைஞ்சிருக்கு, அப்படி அப்படியே குறைஞ்சிருச்சு. இப்போ ரீல்ஸ் இதெல்லாம் வந்து இந்த இதுதான் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ ரீல்ஸ் போடுறாங்க, இன்ஸ்டாவில் வந்து இது வீடியோ போட்டுட்ருக்காங்க, நிறையா போட்டுட்ருக்காங்க. படம் வந்த பிறகு நிறையா டயலாகை பற்றின வீடியோவும் வரும்னு நினைக்கிறேன்.
முதல் முறையா விஜய் படங்கள்ல இடம்பெற்ற எந்த பாடலுமே ஒரு பெரிய ஹிட் ஆகல கோட்ல. இந்த ஒரு பாட்டு எல்லா படத்தையும் தூக்கி சாப்பிட்டுச்சு, மனசுலாயோ பாட்டு. அது எப்படி பாக்குறீங்க? அனிருத் இல்லாதது பிரச்சனையா?
அனிருத் இல்லாத ஒரு பெரிய அந்த ஒரு காம்போ இல்லை, அந்த ஒரு ஜெல் வந்து அந்த படத்தில் ஒர்க் அவுட் ஆகலை. இவர் அனிருத்துக்கும் இவருக்கும் ஒரு ஒரு என்னன்னு தெரில, ஒரு வேவ் லென்த் இருக்கு போல். கரெக்டாக பிடிச்சிதார், அந்த பல்ஸை பிடிச்சார் அனிருத். இவருக்கு இது போட்டால் தான் அந்த ரசிகர்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத பிடிச்சிறாரு. அதுக்கு தக்கன மாதிரியான இதுதான் பண்ணுறாரு, அந்த டியூனும் பண்ணுறாரு. அது பெரிய லெவலில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
அந்த கேமியோ பண்ண விஷயம், சும்மா அனிருத் வர ஒரு சீனு, நம்ம மலேசியா வாசுதேவன் சார் வாய்ஸை இன்க்ளூட் பண்ணது, இந்த மாதிரி நிறைய புது புது விஷயங்கள் உட்காந்து இதுக்கே ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணுவாரா அனிருத்?
கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க, கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க. மலேசியா வாசுதேவனோட ஏஐயில் கொண்டு வந்தாலும் கூட அதுவும் ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காங்க. முழு பாட்டையும் அவருடைய வாய்ஸ்லேயே போடாமல் யுகேந்திரனும் பாடியிருக்கிறாரு, அனிருத்தும் பாடியிருக்கிறாரு. அப்படிங்கும்போது அதை மிக்ஸ் பண்ணி அதை வந்து வேற ஒரு வெர்ஷனாக இந்த வின்டேஜையும் இப்போ லேட்டஸ்ட்டையும் மிக்ஸ் பண்ண எப்படி வரும் அந்த மாதிரியான ஒரு ஃபியூஷன் மாதிரி பண்ணியிருக்காரு. ஃபியூஷனையும் இதையும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு வெர்ஷன் பண்ணியிருக்காரு. அது ரொம்ப ஒரு பிரில்லியண்டான ஒர்க்கு தான்.
ஓகே, ரஜினி சார்னா கொஞ்சம் இன்வால்வ் பண்ணி கொஞ்சம் என்ன தெரிஞ்சு எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்ணுவாரோ அனிருத்? ஏன்னா செட்லயும் போய் இருந்திருக்காரு.
இல்லை, அவருடைய பல்ஸு அனிருத்துக்கு தெரியுது. இந்த இந்த சவுண்டுக்கு இங்கே தேட்டரில் ஆடுவாங்க, இந்த சவுண்டுக்கு இந்த தேட்டரில் இந்த மாதிரி இருக்கும், வைப்ரேஷன் இருக்கும் அப்படிங்கிறது அனிருத் அந்த பல்ஸை பிடிச்சிட்டார். முதல்ல இளையராஜா பண்ணிகிட்டு இருந்தார், அப்புறம் தேவா அந்த பல்ஸை பிடிச்சி பண்ணிட்டு இருந்தார். ரொம்ப நாளாக வந்து தேவா காம்பினேஷனில் அவர் தெரியும், தேட்டரில் இந்த இடத்துலலாம் கிளாப்ஸ் வரும், ஆடுவாங்க அப்படின்னு தெரிஞ்சும். அதற்கு பிறகு இவர் பிடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ரகுமான்
ரகுமான் கொஞ்ச நாள் பண்ணிட்டு இருந்தார் அந்த பல்ஸை. அதுக்கு பிறகு இவர் அந்த பல்ஸை பிடிச்சிருக்காரு. இப்போ வந்து இந்த இவருடைய அந்த பல்ஸை பிடிச்சிருக்கிறது வந்து அனிருத் தான்.
குறிப்பா அனிருத் பத்தி பேசுறப்போ ஜெயிலர்ல அவர் மேக் பண்ண அந்த சவுண்டு, அந்த ஹுக்கும், அது எந்த அளவு இன்வால்வ் ஆகி ஒர்க் பண்ணாருன்னு நம்ம ஃபீல் பண்ணுச்சு. அது எப்படி சார் இருந்துச்சு அந்த மேக்கிங் பாக்குறப்ப? ரொம்ப
இல்லை, அனிருத்துடைய ஒர்க்கு ஜெயிலரில் பெரிய பங்கு. அனிருத்தினுடைய வேலை வந்து ஜெயிலர் படத்தினுடைய வெற்றிக்கு ஒரு முக்கிய பங்கு, ஒரு பெரிய பில்லர் வந்து அனிருத் தான். அதான் சொல்கிறேனே, அவர் அந்த பல்ஸை பிடிச்சிருக்கிறாரு. அந்த இந்த இந்த இடத்துல வர்றப்ப இந்த சவுண்டில் இருந்ததுன்னா இந்த தேட்டர் அலறும் அப்படின்ற அந்த கரெக்டாக அந்த பல்ஸை பிடிச்சிட்டாரு. அதை கரெக்டாக அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறார்.
இப்போ இந்த ஜெயிலர் மேக்கிங்லாம் பார்த்தீங்களாண்ணா? ஸோ எல்லாம் சொல்லுவாங்க ஒரு பெரிய படம், ஆனால் பெருசாக எனக்கு ரசிக்க முடியல. ஆனால் ஒரு ஒரு மேக்கிங்கும் பண்ண விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? நிறைய விஷயம் வந்துச்சு. அந்த ஸ்டண்ட்டுக்கு ஒரு விஷயம் சொன்னாங்க.
இல்லை, ரொம்ப மெனக்கெட்டு எடுத்து பண்ணியிருக்காரு. ரிஸ்கியாக விஷயங்கள் நிறையா பண்ணியிருக்கிறாரு. அவங்களாம் வேணான்னு சொன்ன சில விஷயங்கள் கூட ஒரு ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காரு. அப்படிங்கும்போது அவருடைய நேச்சரே அதுதான். நீங்கள் வேலைக்குன்னு கூப்பிட்டீங்க, நான் வேலை பார்க்க வந்திருக்கேன், ஆர்டிஸ்ட்லாம் விட்டுருக்கேன், நான் என்னோட வேலை நடிக்கிறது, நீங்கள் சொல்லுங்கன்னா அதை செய்கிறேன், அதுக்காக ரிஸ்க் எடுத்துக்கிற மாட்டேன், அதுதான் வேணும் இதுதான் வேணுங்கிற கண்டிஷன். இன்றைக்கி இருக்கிற நடிகர்கள்லாம் பண்ணுற அட்ராசிட்டியை பார்த்தா கதை கதையாக சொல்கிறாங்க. ஒரு நடிகர்லாம் வந்து ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் தங்கியிருந்தாராம், அந்த உள்ளே இருக்கிற டேப்பு வந்து சரியாக மூடாமல் லைட் சொட்டு சொட்டு சொட்டாக தண்ணி விழுந்துருக்கு. ப்ரொடியூசருக்கு நைட்டு 1 மணிக்கு ஃபோன் பண்ணி எனக்கு இந்த ரூமை மாற்றுங்க, 7 ஸ்டாரில் போடுங்கன்னு சொல்லி தகராறு பண்ணியிருக்காரு. இப்படியெல்லாம் இன்றைக்கி வளர்ந்து வரக்கூடிய 5-6 படம் நடித்த நடிகர்னு வச்சுங்களேன். இன்றைக்கி இந்த மாதிரியான ஒரு சூப்பர் ஸ்டார் வந்து இவ்வளோ சிம்பிளிசிட்டியாக இருக்கிறதுனால தான் அவர் சூப்பர் ஸ்டாராக இருக்கிறார். இன்றைக்கி நடிகர்கள் பண்ணுற அட்ராசிட்டியை பார்க்குறப்ப, இவருடைய மேக்கிங் வீடியோலாம் பார்க்குறப்ப எப்படி ஸ்பாட்டில் இருக்கிறார் அவர் அப்படிங்கிறத இப்போ வரக்கூடிய சமகால நடிகர்கள் கற்றுக்கணும்.
இந்த ஒரு பாட்டுக்கே இவ்வளோ ஹைப் ஆகுது. இது படத்துல அமிதாப் பச்சன், ராணா, ஃபகத் ஃபாசில் இதெல்லாம் ரிலீஸ் ஆனா என்ன மாதிரி ஒரு பூமா இருக்கும்னு எதிர்பார்க்க.
இல்லை, அது ரொம்ப எதிர்பார்ப்பை கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் பட நிறுவனம் வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விடுறாங்க. இல்லாட்டி இப்போயே ப்ரொமோஷன் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. அப்படிங்கும் போது அவங்க ரொம்ப ஹைப் ஏற்றிட 20 நாள் தான் இருக்குது.
இன்னும் 20 நாள் தான் இருக்கு.
இப்போ ஏற்றிடக்கூடாது அப்படிங்கிறதுல கொஞ்சம் கொஞ்சமாக விடுறாங்க.
20 தான் இருக்கு.
அது படத்தில் பார்க்குறப்ப ஒரு பெரிய ஒரு ஒரு மேஜிக் இருக்குது. கண்டிப்பாக ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது.
இப்போ என்ன எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருக்கு?
இது வரைக்கும் அந்த படங்களே ஒரு மாறுபட்ட படமாக இருக்கும். ஏன்னா ஞானவேலுங்கிற ஒரு டேரக்டர் வேறு ஒரு ஜோனலில் படம் பண்ணிட்டு வர்றாரு. இவரை வச்சு பண்ணுறப்ப கண்டிப்பாக இந்த படம் வர்றப்ப ஒரு பெரிய அதிர்வலையை தமிழ் சினிமாவில் ஏற்படுத்தும். நல்ல ஒரு ஒரு மெசேஜ் கண்டிப்பாக அந்த படம்.
எனக்கு இந்த பாட்டு ஹிட்டு.
லோகேஷ் இல்லை, அவருக்கு ஒரு ஆமாம் ஒரு போட்டி தானே. நம்ம அதை காட்டிலும் பெட்டராக பண்ணணும், அதை காட்டிலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது லோகேஷும் சளைத்தவர் கிடையாது. அவரை வந்து நம்ம அவ்வளோ ஈஸியாக எடை போட்டுற முடியாது. ஆனால் அவருக்கு வந்து இதை பார்ப்பார், கண்டிப்பாக இதை காட்டிலும் பெட்டராக நம்ம பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் எடுத்துக்குவார். ரெண்டு படம் நல்ல படமாக தான் இருக்குது. அடுத்தடுத்து ஜெயிலர் 2வும் அடுத்த லைனப்பில் இருக்குது. வெகு விரைவில் அதுவும் ஆரம்பிக்க போகிறாங்க அப்படிங்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.